ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உன்னை பற்றி மற்றவர்கள் பேசுவதற்கெல்லாம் நீ உணர்ச்சி வசப்பட வேண்டியதில்லை. உன்னுடைய சூழல் உனக்கு நன்றாக தெரியும். உன் சூழலுக்கு ஏற்ப நீ இரு. மற்றவர்களுக்காக மாறி காட்ட வேண்டியதில்லை. எல்லோருக்கும் நீ நல்லவராக இருக்க நினைத்தாலும் உன்னால் இருக்க முடியாது. சில கடமைகளை நீ சரியாக செய்தாலும் மற்றவர்களுக்கு தவறாக தெரியும். இதற்கெல்லாம் நீ வருத்தப்பட்டு யோசிக்க வேண்டியதில்லை. நிறைய நல்ல செயல்களை நீ வருங்காலத்தில் நல்ல செயல்கள் பல செய்யவிருக்கிறாய். புண்ணிய காரியங்கள் கூட அதற்கான நேரம் வரும்போது தான் செய்ய முடியும். உலகம் மாறிக்கொண்டே இருக்கும். நீ எல்லாவற்றிற்கும் வருத்தப்படாதே. எப்போதும் போல உன் மனசாட்சிக்கு நல்லவனாக இரு. murugan அருளால் என் மன வருத்தங்கள் நீங்கும், மகிழ்ச்சியாக இருக்கும் என்று பதிவிடு. நல்லதே நடக்கும்.